தாய் தமிழ் ஒரு ஐயப்பந்தாங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லம் அன்னை தெரசா அவர்களுடைய பொற்கரங்களால 35 ஆண்டுகளுக்கு முன்னால திறக்கப்பட்டது. அந்த முதியோர் இல்லத்தை இடிச்சு தரமட்டமாக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு பெரிய அளவுல சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. ஏன் இவர் போய் அங்க மிரட்டினார் அப்படிங்கிற காரணத்தை கேட்டீங்கன்னா பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரணம், அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசன் அவர்கள் சென்னை ஐயப்பந்தாங்கல் இருக்கக்கூடிய லிட்டில் டிராப்ஸ் அப்படிங்கிற முதியோர் இல்லம், இதுல கிட்டத்தட்ட 350க்கு மேற்பட்ட முதியோர்கள் ஆதரவற்ற நிலையில கைவிடப்பட்டவர்கள் எல்லாம் அங்கதான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 350 முதியோர்கள் இருக்காங்க. 35 வருஷத்துக்கு முன்னால அன்னை தெரசா அவர்களுடைய பொற்கரங்களால திறக்கப்பட்ட ஒரு முதியோர் இல்லம். இந்த முதியோர் இல்லத்தை ஏன் இடிச்சு தரமட்டமாக்குறேன் அப்படின்னு அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பக்கத்துல மிகப்பெரிய ஒரு பிளாட் இருக்கு, அடுக்குமாடி கட்டிடம் இருக்கு. அந்த அடுக்குமாடி கட்டிடம், அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கழிவு நீர் போவதற்கு பாதை இல்லையாம். அதுக்கு வந்து பாதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த பாதை அமைக்க போறோம், இங்க வந்து நாங்கள் இது வழியாக நாங்கள் கழிவு நீர் நாங்கள் கால்வாயை வந்து தோண்ட போறோம் அப்படின்னு இருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நாங்கள் பட்டா நிலத்துல இருக்கோம், கிட்டத்தட்ட 350 முதியோர்கள் இங்கே இருக்காங்க, இவர்களெல்லாம் நீங்கள் எப்படி அப்புறப்படுத்த முடியும், இது பட்டா இடம், இதில் எப்படி நீங்கள் கால்வாய் அமைக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, நான் இடிச்சு தரமட்டமாக்கிடுவேன், நான் யாரு தெரியுமா, திமுகவோட அமைச்சர், திராவிட மாடலுடைய அமைச்சர், எங்களுடைய முதல்வர் யார் தெரியுமா, மு.க. ஸ்டாலினுங்கிற பாணியில மிரட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே முதியோர் இல்லத்துக்கு வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு குப்பை தொட்டி, அதுவும் அந்த முதியோர் இல்லத்துக்கு சொந்தமானது. அந்த குப்பை தொட்டியை ஜேசிபியை வச்சு அடிச்சு உடைச்சி அட்ராசிட்டி பண்ணியிருக்காரு தாமோ அன்பரசன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கால்வாய் இருக்குல்ல, அந்த கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை வந்து அந்த முதியோர்கள் இருக்கக்கூடிய அந்த முதியோர் இல்லத்துக்கு வாசல்ல தான் அந்த கால்வாயே போகுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 350 பேர் உள்ள இருக்காங்க. இவர்களுக்கு நோய் தொற்று வருவதற்கும் மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு. அதாவது ஒரு அடுக்குமாடி கட்டிடம், அந்த அடுக்குமாடி கட்டிடத்தினுடைய கழிவுநீர் செல்வதற்காக அமைச்சர், எப்படியே ஒரு அமைச்சர் வந்து அங்க பேசுறாரு. அந்த அடுக்குமாடி கட்டிடம் ஒரு தனியாருடையது. அந்த தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக ஒரு அமைச்சர் 350 முதியோர்கள் இருக்கக்கூடிய அன்னை தெரசா அவர்களுடைய கைகளால் திறக்கப்பட்ட இந்த முதியோர் இல்லத்தை இடிச்சிருவேன்னு சொல்றாருன்னா, ஒரு அட்ராசிட்டி பண்றாருன்னா, அந்த மக்களை மிரட்டுறாருன்னா, அந்த முதியோர் இல்லத்துக்கு போய் அந்த முதியோர் இல்லத்துடைய வாசல்ல ஜேசிபியை வச்சு குப்பை தொட்டியை உடைச்சி அவங்கள மிரட்டுறாருன்னா, இந்த திமிரும் இந்த அதிகாரமும் இந்த ஆணவமும் எங்கேருந்து வந்தது, இதை கொடுத்தது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதுதான் திராவிட மாடலா? அப்ப இதை தான் திமுக சொல்லி கொடுக்குதா? அப்ப மக்களுக்கான வேலையை நீங்க பண்ணுவதில்லை. ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய அடுக்குமாடி கட்டிடத்துடைய கால்வாய் போகணுங்கிறதுக்காக ஏன் அந்த அடுக்குமாடி கட்டிடம் கட்டும்போது அவர்கள் ஒரு பிளான் போட்டிருப்பாங்களே, எப்படி வந்து கழிவு நீர்கள்லாம் போகணும் அப்படின்னு. அதெல்லாம் போடாம தான் இன்ஜினியர்கள் அங்கே கட்டினாங்களா? இல்லை அந்த இடமும் வந்து நீர்நிலையான இடமா? அந்த இடத்துக்கு வந்து அப்ரூவ்டு கொடுத்தது யாரு, எப்ப கட்டப்படுதுன்னு இப்படி பல கேள்விகள் இருக்கு. அப்ப இந்த திமுக தொடர்ச்சியாக மக்களை தான் ஏமாத்திட்டு இருந்தான். இன்னைக்கு பாவம் ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய முதியோர்களுடைய இல்லம், அந்த முதியோர்கள் அங்கேயாவது நிம்மதியா வசிக்கிறாங்க, அங்கேயும் போய் அட்ராசிட்டி பண்ணியிருக்கான், இடிச்சு தரமட்டமாக்கிடுவேன் அப்படின்னு. அப்ப இவரெல்லாம் அமைச்சரா, இவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்னு கேட்டா ஆமா, அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். அவர் நின்ற சின்னம் தான் உதயசூரியன். அவரை தேர்ந்தெடுத்தது இந்த மக்கள் தானே. இன்னைக்கு அந்த தாமோ அன்பரசன் எத்தனை மக்களுடைய பிரச்சனைக்காக இந்த தாமோ அன்பரசன் பேசியிருக்காரு. இந்த தாமோ அன்பரசன் அமைச்சர்னு எத்தனை பேருக்கு முதல்ல தெரியும்? அதை சொல்லுங்க. எந்த துறையினுடைய அமைச்சரானாவது பலருக்கு தெரியுமா? இல்ல எந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்னு இந்த ஆலந்தூர் இருக்குல்ல, அந்த ஆலந்தூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்காவது தெரியுமா? இவர் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்னு தெரியுமா? ஒன்னும் தெரியாது. அப்ப என்ன, மக்கள் பணத்துக்காக திமுக கொடுக்குற 1000 2000க்காக உதயசூரியன் சின்னத்துல வாக்க போட்டுறான், அவனை தேர்ந்தெடுத்துறான். அவங்க என்ன பண்றாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவங்க இந்த மாதிரி மக்களை மிரட்டுவது. அப்ப என்னன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கு. அப்ப இதை செய்யறது யாரு? திமுக தான். இப்ப இன்னைக்கு இந்த விஷயம் viral ஆயிருக்கு. இன்னைக்கு ஊடகங்கள் இருக்கு, காணொலிகள் வெளியாகுது, அவர் பேசக்கூடியது வெளியாகுது, அதனால நமக்கு தெரியுது. இல்லைன்னா தெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பத்துல இருந்து திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம சொல்றோம். காரணம் என்ன, இதுதான். இன்னைக்கு அந்த முதியோர் இல்லத்துக்கு போனவர் நாளைக்கு சென்னையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துக்கு போவாரு, போய் இடிச்சிருவேன், தரமட்டமாக்கிடுவேன், உங்களெல்லாம் காலி பண்ணிடுவேன்னு மிரட்டுவாரு. ஏன்னா அந்த ஆதரவற்றவர்களுக்கு யாரும் துணை இல்லை, அவங்கள நம்ம ஈஸியா மிரட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மிரட்டிட்டாரு. இன்னைக்கு அது வீடியோ viral ஆகி இன்னைக்கு தலைவர் எங்க போய் உட்காந்துருக்காருன்னு தெரியல. அப்ப திமுகனாலே திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான். இந்த திருட்டு வேலையை இந்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.